எப்படி பிரிக்க முடியாதோ அது மாதிரி இறைவனையும் மாணிக்கவாசகரையும் பிரிக்கவே முடியாது. இன்னைக்கும் யோசிச்சு பாருங்க, நடராஜ பெருமான் இருப்பார். ஒரு பக்கத்துல சிவகாம சுந்தரி, இன்னொரு பக்கத்துல அம்பாளுக்கு இணையாக இறைவனோடு என்றும் இருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாணிக்கவாசக பெருந்தகை. பேர்லாம் கிடையாது, ஐடென்டிபிகேஷனே வேண்டாம், அடையாளம் வேண்டாம், பெரிய பதவி வேண்டாம், எல்லாம் நீ அப்படின்னு வந்தவர். அதனால்தான் இன்னைக்கும் பல அடியார்களுடைய வாழ்க்கை சரித்திரம், பெயர் இதெல்லாம் இருந்தாலும் மாணிக்க வாசகருடைய பெயர் நம்ம யாருக்குமே தெரியாது. வாத ஊரர், திருவாத ஊர்ல பிறந்ததால வாத ஊரர். அழகா மணிமணியான வாசகத்தை இறைவன் பால் சொன்னதால் மணிவாசகர். மாணிக்கமான வார்த்தைகளால் இறைவனுக்கு பாமாலை கொடுத்ததால் மாணிக்க வாசகர். இப்படிதான் அறியப்படுகின்றோம். அப்ப நம்ம எல்லாருக்குமே இந்த பிறவில இந்த பேர், இந்த அடையாளம். ஆனா பிறவி தாண்ட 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 எந்த அடையாளமும் கிடையாது அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமா உணர்த்தி அவருடைய பாடல்கள் எதுவுமே அழியல. ஏன் ஒன்று ஒரு ஒரு பாடலுமே மாணிக்க மாதிரின்றதுனால இறைவனே கைப்பட எழுதி வைத்துள்ளார். அப்படிப்பட்ட மாணிக்க வாசகர் அருளி செய்த.